Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. மதுரை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரத்தில் அமைந்துள்ள ஐயனார் மற்றும் பத்ரகாளியம்மன் கோவிலில் பணிபுரிந்து கொண்டிருந்த காவலாளியான அஜித்குமார் மரணம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கியது. நகை காணாமல் போன புகாரில் விசாரணைக்காக அழைத்து சென்ற அஜித்குமார் அவர்களை காவல்துறை அதிகாரிகள் அடித்தே கொன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது குறித்து விரிவான காணொலியை நேற்றைய தினம் நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்கணும் பாருங்க. விசாரணை என்கின்ற பெயரில் அந்த அஜித்குமார் என்பவரை அடித்து கொலை செய்த அனைத்து காவல்துறை அதிகாரிகள் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவங்க ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில் இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது. அதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வழக்கோட பின்னணியில் அடுத்தடுத்து தோண்ட தோண்ட ஒவ்வொரு உண்மையா வெளிவருகிறது. நேற்றைய தினம் நம்ம பதிவு செய்த காணொலியில் இந்த ரெண்டு பேரை குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். ஒருவரின் பெயர் நிகிதா, இந்த அம்மாவோட பேரு. இந்த நிகிதாவோட தாயார் அந்த அம்மா பேரு சிவகாமி. நிகிதாவின் தந்தையான ஜெயப்பெருமாள் மற்றும் நிகிதாவின் சகோதரரான கவியரசு. இந்த மொத்த குடும்பமும், குடும்பத்தில் உள்ள இந்த நான்கு பேர்களும் ஒரு மோசடி பேர் வழிகள் என்கின்ற உண்மையே இந்த வழக்குல பாருங்க, தோண்ட தோண்ட உண்மை வெளியே வந்துட்டு இருக்கு. ஜெயப்பெருமாள், சிவகாமி இவங்க ரெண்டு பேருமே அரசாங்கத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அந்த நிக்கிதாவுக்கு மூன்று கணவர்கள், மூணு முறை திருமணம் ஆயிருக்குங்களா. ஆனால் ஒரு கணவருடன் இப்போதைக்கு அவங்க இல்லைங்களா, தாயாருடன் வசித்து வந்திருக்கிறார்கள். மற்றும் அவருடைய சகோதரரான கவியரசு. இந்த நான்கு பேரும் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தொடக்கத்தில் ஒரு மோசடி வழக்குல ஈடுபட்டு இவர்கள் மீது புகார் அளிக்கப்பட்டு இவர்கள் அனைவர் மீதும் எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன விதமான மோசடி வழக்குங்க? வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றுவது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தொடக்கத்தில் இவங்க குடும்பத்துடன் சேர்ந்து நிறைய பேரை ஏமாத்திருக்காங்க. பிஏஓ வேலை வாங்கி தரேன், ஆசிரியர் வேலை வாங்கி தரேன், அரசாங்க உத்தியோகம் வாங்கி தரேன், எங்களுக்கு துணை முதல்வரோட பிஏவே தெரியும், ஏன் கலைஞருக்கு நாங்க ரொம்ப நெருக்கமானவங்க, அதனால பாருங்க எனக்கு ஹை லெவல்ல அதிகாரம் இருக்கு, உங்களுக்கு என்னென்ன வேலை வேணுமோ சொல்லுங்க, நாங்க வாங்கி தரோம்ட்டு நிறைய பேர்கிட்ட காசு வாங்கி மோசடி பண்ணிக்காங்களாம். இவங்க வேலையை வாங்கி தருவதாக ஏமாற்றப்பட்ட பல பேர்களில் மிக முக்கியமானவர் இந்த ராஜாங்கம் என்பவர். இந்த ராஜாங்கத்தோட மகனுக்கு தான் வேலையை வாங்கி தருவதாக இவர்கிட்ட பல தவணைகளில் பல முறை கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்துக்கு மேல வாங்கியிருக்காங்களாம்.
ஏன்னா மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா பச்சைக்கப்பட்டி கிராமத்தில் வசித்து வருகிறேன். என்னுடைய பேர் ராசாங்கம். பால் வியாபாரம் பண்ணிக்கிறது அந்த சமயத்தில் பண்ணிக்கிறது போக்குவரத்தில் வரும்போது அவர் பக்கத்து ஒரு சேவரமான்றவர் கீழே வரப்படவர் சேர்ந்தவர். ஊர் பக்கம்ன்றதுனால ஒரு பழக்கம் இருக்கும். இருந்ததுனால ஒரு சில சமயத்தில் அவர் வீட்டில் போய் பார்த்தேன், பேசுவோம், செய்வோம். ஏப்பா ராசாங்கம், வேலை வாய்ப்புக்கு இடம் இருக்குது, தம்பி பிஎட் பண்ணிருக்காப்புல, காலேஜில் வேலை வாங்கி தரதுக்கு முடியும், நான் எனக்கும் கலைஞர் குடும்பத்தில் ஸ்டாலின் முக்கியமான ஆளுக்கும் பல தொடர்புலாம் இருக்குப்பா, நீங்கள் எங்களை நம்பி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. சொன்னதற்கு நான் மறுப்பு தெரிவிக்காமல், சரி தெரிஞ்சவர் தானே, கலெக்டர் பிஏ வர்றது ரிட்டையர் ஆகிருக்காப்புல செய்கிறாப்புல, நம்ம நம்பிக்கை கொடுப்போம்னு சொல்லி எட்டு லட்ச ரூபா கொடுத்து வேலைக்காக கொடுத்தேன்.
சோ தெரிந்தவர் நமது மகனுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தவர் என்கின்ற அந்த நட்பு லட்சக்கணக்கில் எடுத்து கொடுத்திருக்காரு. கொடுத்துட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருந்திருக்காரு. வேலை வரோம் வரோன்ட்டு அவங்களும் பாருங்க சொல்லினே இருந்திருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் ஆட்சி மாறிடுது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் திமுக ஆட்சி காலம் முடிந்து அதிமுக ஆட்சி வந்துருதுங்களாம். சோ அந்த ஆட்சி மாற்றத்தை காரணமாக காட்டி எங்களுக்கு தெரிந்த அதிகாரிகள், துணை முதல்வர், துணை முதல்வரோட பிஏ எல்லாருமே பாருங்க அந்த ஆட்சி பேட்சிலேயே போயிட்டாங்க. அதனால இப்ப எங்களால உங்க மகனுக்கு அரசாங்க வேலை வாங்கி கொடுக்க முடியாது, நீங்க கொடுத்த பணத்தை நாங்க திருப்பி கொடுத்துறோம்னு சொல்லி ஒவ்வொரு தேதியா இந்த தேதியில கொடுக்குறோம் அந்த தேதியில கொடுக்குறோம்னு ஏமாத்திட்டே இருந்தாங்களாம்.
சில சமயத்தில் வேலை வந்துடும் சொல்லி டைம் சொல்லிக்கே ஏமாற்றிக்கு வந்தாப்புல. அப்புறம் அந்த டயத்துக்கெல்லாம் வரல. நான் திரும்ப வீட்டில் போய் பேசினேன், செஞ்சேன். ப பணம் இப்போ வேலை வாய்ப்புக்கு சந்தர்ப்பம் இல்லை, உங்கள் பணத்தை என்ன எங்கள் மச்சனே ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கொடுத்துறேன் வாங்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு எஸ்கேப் ஆகிட்டேன். அதுக்கு பிற்பாடு பார்க்கல செய்யலை. பல தடவை போனால் ஒன்றும் இப்போ நல்ல பதிலும் இல்லை.
இந்த இடத்துல நண்பர்கள் யாராவது கேட்பாங்க, ஏங்க அப்ப அங்க சுத்தி இங்க சுத்தி அங்க தொட்டு இங்க தொட்டு எல்லா இடத்துலயும் பாருங்க, இதற்கு பின்னணியில் திமுக தான் மிகப்பெரிய உருவமாக இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இப்ப முதல்வரை தெரியும், துணை முதல்வர் தெரியும், துணை முதல்வர் பிஏவை தெரியும், கலைஞருக்கு நான் நெருக்கமானவன் என்று இந்த அம்மா தானே சொல்றாங்க. பட் இந்த அம்மாவை கலைஞருக்கு தெரியும்ட்டு என்றைக்காவது சொல்லியிருக்காரா? என் உயிரினும் மேலான தமிழ்நாட்டு மக்களே, இந்த அம்மா பேர் நிகிதா, இந்த அம்மா பிஹெச்டி முடிச்சிருக்காங்க, பேராசிரியரா ஒர்க் பண்ணுகிறாங்க, இவங்களுக்கு தெரியாத அதிகாரிகளே கிடையாது. எனக்கே ரொம்ப நல்லா தெரியும் அந்த அம்மாவை. அந்த அம்மா வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா உடனே கொடுத்துருவாங்க. சோ யார் யார்கிட்ட எவ்வளவு தொகை வீட்டுல வச்சுருக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் இந்த அம்மா கிட்ட வந்து கொட்டுங்க, அரசாங்க உத்தியோகம் உங்க வீட்டுல இருக்கிற எல்லா பசங்களுக்கும் வாங்கி கொடுத்துருவாங்கன்ட்டு கலைஞர் அவர்கள் என்றைக்காவது சொன்னாரா? சொன்னதை பார்த்திருக்கோமா? கோடிக்கணக்கான மக்களுக்கு கலைஞரை தெரியும். அந்த கோடிகளில் இருக்கிற இதை போன்ற மோசடி பேர் வழிகள் எல்லாரையுமே கலைஞருக்கு தெரியுமா? இவங்களா சொல்றாங்க எனக்கு தெரியும், நெருக்கமானவர், நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி. இதே போல பல பேரை ஏமாத்திருக்காங்க. அப்படி ஏமாற்றப்பட்டவர்கள் எல்லாரையும் பாருங்க, ஏமாத்தினே இருந்திருக்காங்க. ஆட்சி மாறிடுச்சு, எங்களால முடியாது முடியாதுன்னு சொல்லி ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ராஜாங்கம் என்பவர் பணத்தை கொடுத்தவர் என்னம்மா பணத்துக்கு வழின்னு கேட்கும்போது மிரட்ட தொடங்குறாங்களாம். என்கிட்ட இப்போதைக்கு காசு இல்லை, என்னால இப்ப கொடுக்க முடியாது, மீறி போனா என்கிட்ட காசு எப்பப்பா கொடுத்த, என்கிட்ட காசு கொடுத்ததுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கணும்னு சொல்லி ஒட்டுமொத்தமா மோசடி செய்ய ஆரம்பிச்சாங்களாம் இந்த நிக்கிதா என்பவர் குடும்பத்தோடு. இது சம்பந்தமாக அன்றைய தினமே இந்த ராஜாங்கம் என்பவர் இந்த நிக்கிதா மற்றும் அவருடைய குடும்பத்தார்கள் அனைவர் மீதும் புகார் கொடுத்து எஃப்ஐஆரும் இவர்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அந்த அளவு இருக்குங்க. நாங்கள் கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருந்தோம் ஒரு டயத்தில் எஸ்பி ஆஃபீஸில். அதுக்கான நடவடிக்கை எடுக்கவும் இல்லை.
எத்தனை வருடங்களாக வந்து இப்போ பணம் தராமல் இருக்காங்க?
எலெக்ஷன் டைம் பதினொன்று பதினாலு வருஷம் ஆகுதுய்யா.
அவங்க கிட்ட கொஞ்சம் இவங்க கிட்ட கொஞ்சம் எல்லாருக்கிட்டும் மொத்தமா சேர்த்து ஒரு கோடிக்கு மேல இந்த அம்மா மோசடி பண்ணிக்காங்களாம், வேலை வாங்கி தரேன்னு சொல்லி காசை வாங்கிட்டு.
ரெண்டாயிரத்தி பத்துல என்னோட மாணவியாக என்னோட பிஎட் ஸ்டூடெண்ட் நிகிதா, அதன் மூலமாக தான் அந்த குடும்பத்தில் எனக்கு அறிமுகம். சிவகாமி அம்மையார் இன்று கோயிலில் வந்துட்டு நடக்க முடியல என்று நாடகம் போட்ட சிவகாமி அம்மையார் வந்துட்டு எனக்கு நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி ரெண்டே நல்ல அரசு வேலை, உடனடியாக நீங்கள் ஒன்பது லட்சம் கொண்டு வாங்க, உங்களுக்கு பணத்தை வாங்கி வேலையை வாங்கி தந்துடும் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க. அது போக நம்ம சொந்தம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே சொல்லுங்க, உடனடியாக வந்துட்டு ரெண்டே நல்ல வேலை அப்படின்ட்டு சொல்றாங்க. எங்கள் அக்கா பையன் வந்துட்டு பிஎட் முடிச்சிருந்தா அவனுக்கு வந்துட்டு பிஓ வேலை அப்படின்ட்டு அவனுக்கு ஏழு லட்ச ரூபா. அதை இரண்டு மூன்று தவணைகளாக நாங்கள் வந்துட்டு அந்த பணத்தை வந்துட்டு கொடுத்தோம். அதில் உடனடியாக அந்த இரண்டு நாட்காலகட்டத்தில் பணம் பறக்க முடியாத சூழல்ல சில இடங்களில் வட்டி வாங்கினது பத்து ரூபா தாள்களாக இருந்துச்சு. இப்படி பத்து ரூபா எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், எங்களுக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்ட்டு ஜெயபெருமானும் சிவகாமியும் சொன்னாங்க. ஆனால் அதை வட்டிக்கு வாங்கினதும் பெரட்டினது எவ்வளவு சிரமப்பட்டோம் அப்படின்றது எனக்கு தான் தெரியும். அத்தோடு மட்டும் இல்லாமல் பல நபர்கிட்ட இதே போல என்னோட சக பேராசிரியராக உட்பண்ண செல்வம், அவங்களோட தங்கச்சி, அவங்களோட தம்பி, அவங்களுக்காகவும் பத்தொன்பது லட்ச ரூபா வந்துட்டு வாங்கியிருக்காங்க.
இதெல்லாம் சொன்னது சிவகாமி இல்லையா?
சிவகாமி, ஜெயபெருமாள் அவங்க ஹஸ்பண்டு, அவங்க அண்ணன் நிகிதாவோட அண்ணன் கவி என்ற வைபவ் சரண் கவி, அவங்க ஒய்ஃபு சுகதேவி, நிகிதா, இவங்களோட இந்த கவியோட மைத்துனர் கடைசியாக வந்துட்டு எங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது, உங்களால் தெரிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு விரட்டி விட்ட நபர் வந்துட்டு இந்த கவி அரசு அவரோட மச்சினை சுகதேவியோட அண்ணன்.
அதே மோசடி பேர்வழி குடும்பம் தான் இந்த நிக்கிதா மற்றும் அவருடைய தாயார் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அஜித்குமார் மீது புகார் கொடுத்திருக்காங்க, என்னுடைய நகை இவர் தான் திருடிட்டார்னு சொல்லி. நேற்றைய தினம் இது குறித்து நம்ம பதிவு செய்த காணொலியில் என்ன சொல்லியிருந்தோம், உசுறு போற அளவுக்கு அஜித்குமார் கிட்ட அடிச்சு விசாரணை பண்ணாங்களே, இந்த புகார் கொடுத்த பெண் யாரு, இவருடைய பின்புலம் என்ன அப்படின்றத இந்த அம்மா கிட்ட விசாரணை பண்ணாங்களா? ஒருவேளை எங்கெங்கேயோ போனாங்களே, எங்கேயாவது நகையை தொலைச்சிட்டு இல்ல வீட்லயே நகையை வச்சுட்டு ஊரை ஏமாத்துறதுக்காக ஏன் இவங்க பொய் புகார் கொடுத்திருக்க மாட்டாங்கன்னு கேட்டிருந்தோம், நேற்றைய தினம் கேட்டிருந்தோம். இன்னைக்கு பாருங்க, ஒட்டுமொத்தமா இந்த அம்மா ஒரு மோசடி பேர் வழி குடும்பம் என்று உண்மை வெளியே வந்துடுச்சு.
கடந்த பத்து தினங்களுக்கு முன்னாடி கூட நானும் என்னோட ஒய்ஃபும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் நிகிதா கிட்டையும் சிவகாமி கிட்டையும் பணம் கேட்கிறோம். ஆலம்பட்டில் அவங்க வீட்லயுமோ அப்படி கேட்கும் பொழுது கூட எங்களுக்கு சாப்பிட்றது கூட வழி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எங்ககிட்ட வாங்கின பணம் பல கோடி ரூபாய். அதாவது என்கிட்ட மட்டும் கிடையாது, என்கிட்ட ஆலம்பட்டியை சேர்ந்த முருகேசன், ஆலம்பட்டியை சேர்ந்த முத்துக்கொடி, வசந்த நகர்ல வந்துட்டு ஒரு பேங்க் எம்ப்ளாயி, அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, அவரோட பையனுக்கு வந்துட்டு வேணும் அப்படின்னு அவரோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் பணத்தை எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிகிதாவோட காலேஜ்ல ஒர்க் பண்ண லேப் அட்டண்டரோ அசிஸ்டன்ட் நினைக்கிறேன், அவங்களோட பையனுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிகிதா அவங்க கிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க. அதே போல வந்துட்டு சென்னையை சேர்ந்த செந்தில், தனசேகரன் அவங்கெல்லாம் வந்துட்டு பல லட்சம் ரூபாய், அதாவது எழுபது லட்சம் எண்பது லட்சம் லம்பா வந்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த குடும்பம் என்னையும் என்னை சார்ந்த நபர்களையும் நாசமாக்கிட்டாங்க. இன்னைக்கு அதே போல அந்த முத்துக்குமாரா அஜித் குமாரோட குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க.
அடுத்தவங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு ஊரை ஏமாத்தின மோசடி மட்டும் கிடையாதுங்க, இந்த அம்மா படிச்ச படிப்பையே மாத்தி சொல்லி தான் ஊரை இது வரைக்கும் ஏமாத்தி இருந்திருக்காங்க. நான் டாக்டர், நகை காணாம போச்சுன்னு சொன்ன அந்த இடத்துல கூட நான் ஒரு டாக்டர்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த நிகிதா என்பவர் டாக்டர் அல்ல, அவங்க ஒரு பிஹெச்டி படிப்பு படித்து முடித்த ஒரு பேராசிரியர் மட்டும்தான். டாக்டர்னு சொல்லி ஊரை ஏமாத்தி இருந்திருக்காங்க. குடும்பமே கூட்டாகவே சேர்ந்து ஊரை ஏமாத்துற மோசடி பேர் வழி குடும்பம். இந்த மோசடி பேர் வழி குடும்பத்தை சேர்ந்த இந்த நிகிதா இருக்காங்க இல்லைங்களா, எவ்வளவு நல்லவங்க மாதிரியே ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஸ்கேன் எடுக்கிறனால நான் வண்டி ஓட்டிகிட்டே சொல்கிறேன், நீங்கள் நகையெல்லாம் அங்கே ஸ்கேன் சென்டரில் போய் கழட்டாதீங்கம்மா, ஒரு செயின் ரெண்டு வளையல் ரெண்டு மோதிரம் சார், அங்கே போய் கழட்டாதீங்க, காரில் இங்கேயே கழட்டி வச்சுட்டு பத்திரப்படுத்திட்டு போயிடலாம். நான் உங்களை பார்ப்பேன்னா அதை பத்திரப்படுத்திட்டு போயிடணும். கழட்டி வைக்கிறேன், வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம். வச்சுட்டு அங்கே திருமங்கலம் நெருங்க நெருங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை நான் கோயில் போயிட்டு வந்து தான் ஸ்கேன் எடுப்பேன் அப்படின்னு ஸ்கேன் சென்டருக்கு போகலை. நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். அந்த தம்பி அந்த வீல் சேர் எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன். அப்படி அப்புறம் நான் வந்து கார் நானே நிறுத்துறேன்ப்பா அப்படின்னு, அதாவது நம்பி கொடுக்க சந்தேகமாக இருந்தது, யாரோ தானே வண்டியில் என்னென்ன வச்சிருக்கோம்னு நம்மளால சரியாக ஞாபகப்படுத்த முடியாதுன்னு. இல்லை மேடம் நானே நிறுத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னா, ஒரு யூனிஃபார்ம் போட்டிருந்தனால டெம்பிள் ஸ்டாஃப் நம்பி கொடுக்கலாம்.
பிரச்சனை எல்லாம் வந்து அஜித்குமார் மரணத்திற்கு பிறகு அந்த அம்மா கொடுத்த பிரஸ் மீட்ல அவங்க ஃபேஸை ஓப்பனா காட்டியிருக்காங்க. இதற்கு முன்பாக முதல் முதல்ல புகார் கொடுத்துட்டு வந்து கொடுத்த பிரஸ் மீட்ல ஃபேஸை வந்து மூடின்னு தான் கவர் பண்ணி தான் பேசினாங்க. ஏன் அது சொந்த நகையை காணோம் தானே புகார் கொடுக்குறாங்க. இதுக்காக முகத்தை மூடிட்டு யாரோ ஒருத்த நகையை திருடிட்டு வந்து அந்த திருடின நகை காணாம போச்சுட்டு திருடுத்தனமா புகார் கொடுக்கலீங்களே, ஏன் முகத்தை மூடினாங்கன்னு தெரியல. இப்ப மட்டும் ஏன் முகத்தை ஓபன் பண்ணி பிரஸ் மீட்ல பேசுறாங்கன்னு தெரியல. அது மட்டும் கிடையாது, அந்த காரை அஜித்குமார் கிட்ட கொடுத்து பார்க் பண்ண சொன்னாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா. அஜித்குமாருக்கு வண்டி ஓட்ட தெரியாது. சோ அதற்கு பதிலாக ரெண்டு பேர் வச்சு அந்த காரை பார்க் பண்ணிருக்காரு. சோ பல கைகள் மாறி தான் அந்த கார் பார்க் செய்யப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு மீண்டும் பல கை மாறி தான் இந்த அம்மா கிட்ட கொண்டு வந்து அந்த காரை கொடுத்துருக்காங்க.
அதில் வந்து சாவி என்கிட்ட வாங்கிட்டு போகிறான் அந்த பையன். சரி நான் கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, ரொம்ப நேரம் அவங்கள உட்கார முடியாதுன்ற நான் கொண்டு போனேன்னா அவன் அது வர்றதுக்குமே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார். கொடுத்தா அந்த பையன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டாந்து கொடுத்தான். இவர்கிட்டையும் கேட்குறேன், என்னங்க இன்னும் வராமல் இருக்காருன்னு.
காரை எடுத்துட்டு போயிட்டு சில மணி நேரங்கள் கழித்து தான் சம்பந்தமே இல்லாம வேற எங்கேயோ யாரோ ஒரு உயர் அதிகாரி, ஐஏஎஸ் ரேஞ்சில் இருக்கிற உயர் அதிகாரி வைத்து தான் சில மணி நேரங்கள் கழித்து புகார் கொடுக்குறாங்க. சோ அப்படி இருக்கும்போது எதற்காக அஜித்குமாரை மட்டும் டார்கெட் பண்ணி அவர் மீது மட்டும் புகார் கொடுத்து அவரை டார்ச்சர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? மேலும் அந்த அஜித்குமார் என்பவர் மீது இதற்கு முன்பாக ஏதாவது ஒரு கிரிமினல் வழக்கோ திருட்டு வழக்கோ கொலை வழக்கோ ஏதாவது இருக்கா? எதுவும் இல்லை. ஹிஸ்டரி ஷீட்டர் கிடையாது. சரி, புகார் கொடுக்கப்பட்ட இந்த அம்மா இவங்க ஒரு ஹிஸ்டரி ஷீட்டரா, இவங்க நீட் அண்ட் கிளீன் ஸ்லேட்டான்ட்டு செக் பண்ணாங்களா? அதுவும் இல்லை. யாரோ ஒரு உயர் அதிகாரி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு தனி டீமை ஃபார்ம் பண்ணி அடிச்சு கொன்னு இருக்காங்க. கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம. சரி போட்டோம், அப்ப தெரியல இந்த அம்மா ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், ஒரு மோசடி பேர் வழி என்று. இப்பதான் தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? தான் ஒரு டாக்டர்னு சொல்லி ஊரை ஏமாத்தின வரைக்கும் இந்த அம்மா எப்பேற்பட்ட மோசடி பேர் வழி என்று. ஏன் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து இவங்களை கைது பண்ணல? இது வரைக்கும் பிரஸ் மீட்டை சுதந்திரமா பேசினுக்கிறாங்க. விலை மதிக்க முடியாத ஒரு உயிரை வெறும் பத்து சவரன் நகைக்காக எங்க வச்சிருக்க சொல்லு சொல்லுன்னு அடிச்சே கொன்னுருக்காங்க இல்லைங்களா? அப்படி அடிச்சு கொன்ன அந்த காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்ததை தொடர்ந்து அவங்க குடும்பத்தினர் பாருங்க, அந்த காவல்துறை அதிகாரிகளை சேர்ந்த குடும்பத்தினர் போராட்டத்துல ஈடுபடுறாங்க. யார் அடிச்சா? அவங்களாவ அடிச்சாங்க, மேலதிகாரி அடிக்க சொன்னாங்க, அவங்க அடிச்சாங்க. அதுக்காக எப்படி நீங்க அவங்கள கைது பண்ணுவீங்க? உங்கள ஒருத்தரை கைது பண்ணா இதே போல் தான் அம்போன்னு நீங்க விட்டுடுவீங்களா? நீங்க எல்லாம் மொத்தமா ஒட்டு மொத்தமா சேர மாட்டீங்களா? அவங்களுக்காக சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? வந்து குரல் கொடுக்க மாட்டீங்களான்ட்டு ஊருக்குள்ள இருக்கிற அனைத்து காவல்துறை அதிகாரிகளையும் அந்த கைது செய்யப்பட்ட காவலர்களின் குடும்பத்தை சேர்ந்தவங்க கூட்டத்தை கூட்டுறாங்க. இந்த இடத்துல ஏதோ நியாயம் இவங்க பக்கம் இருக்கிற மாதிரி வேமா சூசோ இல்லாம அந்த காவலர்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க நியாயம் கேட்டு போராட்டம் பண்றாங்க இல்லைங்களா? நீதிமன்றத்துல நீதிபதி கேட்ட ஒரு கேள்வி, இதே மாதிரி ஒரு சம்பவம் நீதித்துறை சேர்ந்தவங்களோ அல்லது காவல்துறை அதிகாரிகளை சேர்ந்த குடும்பத்தில் நடந்திருந்தால் நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்ட்டு. இதே மாதிரி ஒரு சம்பவங்க. இப்ப நியாயம் பேசுற இவங்க குடும்பத்தை சேர்ந்த யாரோ ஒரு பையனை கூட்டிட்டு போயிட்டு ஒரு காவல்துறை அதிகாரிகளை அடிச்சு கொன்னுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பவும் இதே மாதிரி தான் ரோட்ல உட்காந்துக்கின்னு போராட்டம் பண்ணுவாங்களா? உயர் அதிகாரிகள் அடிக்க சொன்னாங்க, அதால பாருங்க எங்க வீட்டு பையனை அடிச்சு கொன்னுட்டாங்க, தப்பு அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது கிடையாதுன்னு சொல்லி இதே மாதிரி தான் போராட்டம் பண்ணுவாங்களா? ரோட்ல உருளுவாங்களா? இந்த மோசடி செய்து அடுத்தவங்க காசு ஆட்டையை போட்டு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சேர்த்து வச்ச வியாதி அவ்வளவு சீக்கிரத்துல போகாது. பணம் பார்த்த வியாதி இல்லைங்களா, எப்படி போகும்? ஒவ்வொரு சீசன்ல ஒவ்வொரு மோசடி பண்ற மாதிரி ஒரே பேட்டர்ன்ல மோசடி பண்ண மாட்டிப்பாங்க இல்லைங்களா? சோ அன்றைக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்துன மோசடி ஒரு பேட்டர்ன். இன்றைக்கு பாருங்க, இந்த இடத்துல இவ்வளவு சர நகை வச்சிருந்தா காணாம போச்சு, அந்த இடத்துல அவ்வளவு சவர நகை வச்சிருந்தா காணாம போச்சு, இந்த இடத்துல பாருங்க இவ்வளவு சவர நகையை வச்சிருந்தா யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க, திருடிட்டு போயிட்டாங்க, எனக்கு ரெக்கவரி பண்ணி கொடுங்கோ அப்படின்ட்டு ஒரு வகையான மோசடியில இந்த அம்மா ஏன் இறங்கி இருக்க கூடாதுன்ட்டு முதல்ல அந்த அம்மாவெல்லாம் விசாரிச்சிருக்கணும். ஏன்னா ஒரு ஆர்டினரி மேன், சாதாரண ஒரு ஆள், ரெண்டு லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு பைக்கு காணாமல் போச்சுன்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு புகார் கொடுக்குறாருன்னு வச்சுப்போம். என்ன கேட்பாங்க? அது உன் வண்டி தானா? ஏன் வண்டி தாங்க, ஃபைனான்ஸ் எல்லாம் ஒழுங்கா கட்டுறியாப்பா, இல்ல நீ டியூ கட்டலன்ட்டு ஃபைனான்ஸ் கம்பெனி சேர்ந்தவங்க வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்களா? அது கேஷ் கட்டி வாங்கினாங்க, கேஷ் எங்கிருந்து வந்தது உனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்? உன் வேலைன்னா நீ என்ன வேலை செய்யற, மாச சம்பளம் எவ்வளோ சேர்த்து வச்சங்க, எப்படி சேர்த்து வச்சீங்க, உங்க குடும்ப செலவு போக சீட்டு போட்டங்க, அந்த சீட்டு போட்டவங்க யாரு, அவங்க கிட்ட தான் நீ சீட்டு எடுத்தியான்றதை நான் கேட்கணும். அந்த சீட்டு போட்டவங்களை கூட்டிட்டு வாங்க, நாங்க விசாரிக்கணும். சரி, எங்க பார்க் பண்ணீங்க வண்டியை? இங்க தாங்க பார்க் பண்ணேன். நோ பார்க்கிங் போர்டு இருந்ததா? இல்ல இல்ல, நோ பார்க்கிங் போர்டுலாம் கிடையாதுங்க. சரி, ஸ்டீரிங் லாக் பண்ணீங்களா? எல்லாம் பண்ணி தாங்க வச்சேன். சாவி யாருக்கிட்ட இருக்கு? வண்டியில இருந்ததா, உங்க பாக்கெட்ல இருந்ததா, இல்ல உங்க ஃப்ரெண்டு கிட்ட யாருக்கிட்ட கொடுத்தீங்களா நீங்க? இல்ல காணாமல் போச்சுட்டு நீங்களே இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி புது வண்டி வாங்குறதுக்காக பிளான் பண்றீங்களா கூட்டா சேர்ந்து கொண்டு? உண்மையை தெரியணும்னு சொல்லி காணாமல் போச்சுன்னு வந்து நின்னா சாதாரண ஆளுகிட்ட எவ்வளவு விசாரணை கொடாய் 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 வாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த கொடசலு ஏன் அந்த அம்மாவுக்கு கொடுக்கல? என்னம்மா பத்து சவரன் நகைன்னு சொல்றீங்க, நகை விற்கிற விலைவாசிக்கு அசால்ட்டா ஸ்கேன் எடுக்க வந்தோம், அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போறேன்னு சொன்னீங்க, கழட்டி உள்ள பேக்ல வச்சு அந்த பேக்கை கட்டப்பைக்குள்ள வச்சு சீட்டோட பின்னாடி வச்சேன்னு சொல்றீங்க, எப்படிம்மா நீங்க பின்னாடி வச்சது வண்டியை பார்க் பண்ண உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு ஒரு கொடாய் கொடாஞ்சு அந்த மாதிரி தானே கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு தொலைச்சி எடுத்துருக்கணும். உண்மையை அவங்க கிட்ட வாங்கிருக்கணும். ஆனால் அதற்கு மாறாக யாரோ ஒருத்தர் பிரஷர் கொடுத்தாங்கன்ட்டு அஜித்குமாரை தூக்கிட்டு போயிட்டு அடிச்சு கொன்னா என்னங்க இது அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? சரி, உயர் அதிகாரிகள் அடிக்க சொன்னாங்க, அதனால அடிச்சு கொண்டாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? யார் அந்த உயர் அதிகாரிகள்? யார் அடிக்க சொன்னாங்க? உசுறு போற வரைக்கும் அடிச்சு விசாரிச்சு அந்த பத்து சவரன் நகையை எப்படியாவது ரெக்கவரி பண்ணி கொடுங்கப்பா, நான் நிகிதா கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்னு சொன்ன அந்த மகான், உயர் அதிகாரி மகான் யாருன்ட்டு பேரை சொல்லுங்க. இந்த நிமிஷம் மட்டும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றவாளி நீதிமன்றத்தின் மூலமாக தண்டிக்கப்பட்ட பிறகும் கூட இந்த வழக்கோட பின்னணியில் உள்ள அந்த சார் யார், அந்த சார், அந்த சாரை காப்பாற்றியது யாருன்னு கேள்வி கேட்டுக்கிறாங்க. இன்றைக்கு பாருங்க, அதே மாதிரிதான் யாரோ உயர் அதிகாரிகள் இவங்களுக்கு உத்தரவு கொடுத்ததாக சொல்றாங்களே, அந்த உயர் அதிகாரி யார், அந்த உயர் அதிகாரி யார் என்று நாட்டு மக்களுக்கு நாங்க வெளிச்சம் போட்டு காட்டாம விட மாட்டோம். இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிக்க கூடாது, சிபிஐ விசாரணைக்கு மாத்தணும். மாற்ற வரைக்கும் எங்கள் போராட்டம் ஓயாது ஒதுங்காது அப்படின்ட்டு பண்ணலான்ட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவங்க பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா பாருங்க, அவங்க கண்ட சொப்பனம்லாம் தூள் தூளான்னு ஒதுங்கி போச்சு. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாத்தத்துக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு. இதுவும் புட்டுக்குச்சா அப்படின்ட்டு பாருங்க கவலைப்பட்டுங்கிறாங்க. யாருங்க? எதிர்கட்சி மற்றும் எதிர்கட்சிக்கு துணையாக நிற்கும் சார்பாள்கள், சங்கி கூட்டங்கள். இப்ப புரியுதுங்களா எதுக்காக நம்ம அந்த வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்றோம்னு சொல்லி கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாமன்ட்டு. உசுறு போன இந்த சமயத்துல பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு சாதகமாக நிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா பாருங்க கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம எங்களால ஸ்கோர் பண்ண முடியாம போயிடுச்சே, எதிர்கட்சிகளுக்கு வேலையே இல்லாம பண்ணிட்டாங்களே, தமிழ்நாடு அரசே எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டாங்களே, நாங்க இப்ப என்ன பண்ணுவோன்ட்டு எப்படி கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம ஒன் செகண்ட் சொல்றோம், எப்படி கவலைப்படுறாங்க பாருங்க. இன்னொரு பக்கம் எப்படி தெரியுங்களா, என்னையா இது, திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அதிமுக ஆட்சியில் இருந்த சமயத்துல ஒரு சின்ன பிரச்சனைனா கூட நடிகர்கள் திரண்டு எழுவாங்களே. முக்கியமா பாருங்க, கனிமொழி அக்கா எங்க போனாங்க, சூர்யா எங்க போனாரு, இவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார் அப்படின்ட்டு ஏன் கேட்கலன்ட்டு ஒவ்வொருத்தரோட முகத்துல ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார்னு மாஸ்க் போட்டு மார்பிங் பண்ணி சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணுகிறாங்க. இதுக்கும் என்ன பதில் தெரியுங்களா? இப்போ எதுக்காக நடிகர்கள் எல்லாரும் திரண்டு வந்தாங்க, நியாயம் கிடைக்கலன்ட்டு. சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் அப்பா மகன் அடித்தே கொலை செய்யப்பட்ட அந்த வழக்குல நியாயமா நியாயம் கிடைக்கலன்றதுக்காக எல்லா நடிகரும் திரண்டு வந்து கேள்வி கேட்டாங்க. ஆனால் இந்த வழக்குல இந்த பிரச்சனை அப்படி இல்லைங்களே. ஒட்டுமொத்தமான உண்மையை டிரான்ஸ்பரண்டா தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாடு அரசு வெளிச்சம் போட்டு காட்டியதான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அப்போ ஒண்ணுமே எங்களால பண்ண முடியாத எதிர்கட்சி பண்ணலாம். முதல்வர் அவர்கள் பாதிக்கப்பட்ட அஜித்குமார் குடும்பத்துக்கு போன் பண்ணி பேசினார் இல்லைங்களா, அதே மாதிரி காப்பி அடிச்சு காப்பி கேட் மாதிரி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன் பண்ணி பேசலாம். சரி, அவரு காப்பி கேட்ட மாதிரி இதே போல ஸ்கோர் பண்றாரு, சேம் முதல்வர் மாதிரியே போன்ல பேசி எதிர்கட்சி. அப்போ புதுசா கட்சி ஆரம்பிச்ச டிவி கே விஜய் அவர் எங்க போவாரு, அவர் எந்த எந்த பிரேம்ல ஸ்கோர் பண்ணுவாரு? இருக்கு, அவருக்கும் ஒரு பிரேம் இருக்கு. நேரா போக வேண்டிதான், நேரா போயிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு முடிந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணதுக்கு ட்ரை பண்ண வேண்டிதான். ஆளுமை இபிஎஸ் அவர்களும் சரி, வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் டிவி கே கட்சி தலைவரும் சரி, போன்ல பேசுறதும் நேர்ல போய் பார்க்கறதும் எப்ப பண்றாங்க? தமிழ்நாடு அரசு அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து முடித்து அமைதி அப்படின்னு ஒரு இடத்துக்கு கொண்டு வந்த பிறகு நிம்மதியா போயிட்டு மீட் பண்றாங்க. என்னையா அது? நீங்களே எல்லா நடவடிக்கை எடுத்துட்டா அப்ப நாங்க எதுக்கையா இருக்கிறோம்? இதே பாருங்க, சாத்தான் குளத்துல நடவடிக்கை எடுக்காம அப்படியே இருந்தாங்க. என்னையா நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டா, ஏங்க என்னங்க அது, காவல்துறை அதிகாரிகள் அடிச்சு லாக்அப் டெத் நடக்கிறதுலாம் ரொம்ப சகஜம், இதெல்லாம் போய் ஏன் பெருசு பண்றீங்கன்ட்டு யார் கேட்டதுங்க? நாங்க கேட்கலங்க. தோ கேட்கிறாரு பாருங்க.
சாத்தான்குளத்துல நம்மளுடைய அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவங்க போய் அங்க இருந்து எல்லாத்தையும் சந்திச்சு போ இதை வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா உருவாக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையாக உருவாக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய எம்எல்ஏ சென்னையில இருந்தாங்க. சென்னையில இருந்த போது அவங்களுடைய எம்எல்ஏ கொரோனா தாக்கப்பட்டு இறந்துட்டாங்க. அவங்க வீட்டுக்கு கூட போய் அவங்க வந்து ஒரு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லல. ஆனா இன்னைக்கு அத்த ஒட்டுமொத்த பேரும் ஒரு சின்ன இஷ்யூ வந்து ஆனா இன்னைக்கு அத்த ஒட்டுமொத்த பேரும் ஒரு சின்ன இஷ்யூ வந்து எடுத்துட்டு போயிட்டு அங்க வந்து அதை வந்து மிகப்பெரிய அளவுல அரசியல் பண்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
எல் முருகன் அவர்கள் கேட்டாருங்களா? ஏன் அந்த வழக்குல கைது செய்யப்பட்ட ஒரு கான்ஸ்டபிள் ஒரு கான்ஸ்டபிள் நடுவர் நீதிமன்றத்தில் நடந்து கொண்ட விதம் இருக்கு இல்லைங்களா, எவ்வளவு ஹாஷா நடந்திருக்காரு. ஏன் அப்படியே கைது செய்யப்பட்ட ஒரு கான்ஸ்டபிள் நடுவர் நீதிமன்றத்துல அவ்வளவு திமிரா நடந்து கொண்டார்? அதுக்கு காரணம் முதல்வரே எங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இருக்காருங்க. நாங்க அடிச்சு கொன்னோம், ஆனால் அடிச்சு கொன்னதை பாருங்க, மூடி மறைச்சி மூச்சு திணறல், ஜுரம், காய்ச்சல், மாரடைப்பு, இதனால்தான் பாருங்க அந்த ரெண்டு பேர் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறப்பதற்கு வாய்ப்பு இருக்கே தவிர அடிச்செல்லாம் கொலை பண்ணலன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பதற்கு சிஎம்ஏ எங்க பக்கம் இருக்காரு. அப்ப நாங்க முரட்டுத்தனமா தான் நடந்துப்போம் நீதிமன்றத்துல. ஏன் தெரியுங்களா? முதல்வராக ஒரு பதவியில் இருக்கும் போதே தூத்துக்குடியில எத்தனை பேர் சுட்டு கொன்னாங்கன்ட்டு எனக்கு தெரியாதுங்க. அங்க என்ன பிரச்சனை முதல்ல நடந்ததுன்னே எங்களுக்கு தெரியாதுங்க. நான் டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிறேன்னு சொன்ன அப்பேற்பட்ட உலக முதல்வராச்சே.
மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு உள்ளே நுழைய முற்படுகின்றார்கள். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம். ஏன்னா நான் இங்கே தான் இருந்தேன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
முதல்வராக இருக்கும் போதே டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கினான்னு சொல்லும் போது, எதிர்கட்சியாக இருக்கும்போது போன்ல கூட பேசலன்னா எப்படிங்க? அவருக்குன்னு என்ன மரியாதை இருக்கு? அது மட்டுமா, முதல்வராக இருந்த சமயத்திலேயே பத்து என்ஜின் இருக்கு பொள்ளாச்சி பிரச்சனை. அப்படி பத்து என்ஜின் இருக்கிற சமயத்துல எவ்வளவு கூலா அழகா கேட்டாரு பிரஸ் மீட்ல, எந்த ஒரு பயமே நடுக்கமே இல்லாம. எதுங்க? ஆமா நடந்ததுன்னு சொல்றீங்களே, அதெல்லாம் ஆதாரம் இருக்குங்களா? எதுக்குங்க பொள்ளாச்சி சம்பவத்துக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டாரு.
திமுக ஆட்சி அவர் வந்து சொல்வது நீங்க நம்புறீங்களா? ஆதாரத்தோட சொல்லட்டும். ஆதாரம்லாம் யார் வேணாலும் சொல்லலாம். ஆதாரம் என்ன ஆதாரம் இருக்குது? ஆதாரம்லாம் யார் வேணாலும் சொல்லலாம். ஆதாரம் என்ன ஆதாரம் இருக்குது?
இப்பேற்பட்ட அதிபயங்கரமான மக்களுக்கான முதல்வராக இருந்த என்னப்பா சாத்தான் குளமா மாரடைப்பு இறந்துட்டாங்கப்பா, பொள்ளாச்சியா ஆதாரம் இருக்குதா, என்னப்பா தூத்துக்குடியா டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கினேன் அப்படின்னு சொல்ற இந்த மக்களுக்கான முதல்வர் இப்ப எதிர்கட்சியாக இருக்கும்போது ஓனை பார்த்து முதுகு கோணாலும் ஒட்டகம் செய்யற அரசியலை செய்யலாமா? இருந்தாலும் செய்யறாங்க. ஏன் வேற வழி? ஆனால் இந்த இடத்துல இப்ப இந்த நேரத்துல தற்குறிமலை மாநில தலைவராக இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பாருங்க? எங்களை கேட்டா மக்கள் தான் சொல்லணும்.
அப்போ ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரம் வரைக்கும் அந்த நிகிதா என்பவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, கைது செய்யப்படல. ஒருவேளை நண்பர்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த மோசடி பேர் வழி நிகிதா மற்றும் அவருடைய குடும்பத்தார் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கலாம், ஏன் கைது கூட செஞ்சிருக்கலாம். போக போக தான் தெரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.